இதுவரை தாம்பரத்தில் நிறுத்தமில்லாத மகால் அதிவிரைவு ரயில் இனி மதுரையிலிருந்து தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது, சென்னை எழும்பூருக்கு பதிலாக. ஏன் இந்த திடீர் மாற்றம்? இது மட்டுமல்லாமல் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவிலுக்கும் புனலூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் இயக்கப்படும் பயணிகள் ரயில்கள் கன்னியாகுமரி வரை நீட்டிக்கப் போவதாக அறிவித்திருக்கிறாங்க. இப்போ நீங்க பாக்குற எல்லாமே ஐஆர்டிடிசி மீட்டிங்ல பரிந்துரைத்தது மாதிரியே இருக்குமே, அதெல்லாம் படிப்படியாக நடைபெற துவங்கிவிட்டது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் ஒரு பழமையான ரயிலான நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரையிலிருந்து சென்னை எழும்பூருக்கு வாரம் இருமுறை அதிவிரைவு ரயிலானது மகால் எக்ஸ்பிரஸ் என்கிற பெயர்ல two two six two three two two six two four என்ற எண்ணில் மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூர் வரை இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே ஒரு நான் ஸ்டாப்பாக செல்லக்கூடிய ரயில், தாம்பரத்தில் நிறுத்தமில்லாத ஒரு ரயில் என்றே குறிப்பிடலாம். மதுரையிலிருந்து ஹசரத் நிசாமுதீன் செல்லக்கூடிய தமிழ்நாடு சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. டெல்லி சென்று விட்டு காலியாக வந்து நிற்கக்கூடிய நாட்களை பயன்படுத்தி தான் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவை இனிமேல் மதுரையிலிருந்து தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் இந்த ரயிலை தற்காலிகமாக தாம்பரத்துடன் நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தாலும் இந்த ரயிலை நிரந்தரமாக தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதை நாம் பின்னர் பார்க்கலாம். அதன்படி வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு எட்டு ஐம்பது மணிக்கு மதுரையில் புறப்படக்கூடிய மகால் ரயிலானது தாம்பரத்திற்கு மறுநாள் காலை ஆறு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து புறப்பட வேண்டிய ரயிலானது தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு தான் மதுரைக்கு செல்ல உள்ளது. டிசம்பர் ஆறு முதல் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மதுரைக்கு மறுநாள் காலை எட்டு ஐந்து மணிக்கு வந்து சேரும். இப்போ நம்ம இந்த ரயிலை நிரந்தரமாக எதற்காக தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு திட்டமிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஐஆர்டிடிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு பரிந்துரை அனுப்பப்பட்டது. சிலம்பு மற்றும் மகால் ரயில்களை தாம்பரத்துடன் நிறுத்தி கூடுதல் பெட்டிகள் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையானது அனுப்பப்பட்டது. அதன்படியே தற்போது சிலம்பு ரயிலானது தாம்பரத்துடன் நிறுத்தப்பட்டு கூடுதல் பெட்டிகள் தற்காலிகமாக இணைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு அது நிரந்தரமாக இணைக்கப்படும். அதன்படிதான் மகால் ரயிலுக்கும் கூடுதல் பெட்டிகளை இணைப்பதற்காக தான் இந்த ரயிலை தாம்பரத்துடன் நிறுத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. குறிப்பாக மதுரையிலிருந்து டெல்லி செல்லக்கூடிய சம்பர்க் கிராந்தி ரயிலானது இருபது பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் மகால் ரயிலானது பதினைந்து பெட்டிகளுடன் தான் இயக்கப்பட்டு வருகின்றது. டெல்லி சென்று விட்டு மதுரை வரக்கூடிய ரயில் மதுரையில் பராமரிப்புக்கு செல்லும் பொழுது ஐந்து பெட்டிகள் கழற்றப்படும். அதன் பிறகு மீதமுள்ள பதினைந்து பெட்டிகளுடன் இந்த ரயிலானது சென்னை எழும்பூருக்கு இயக்கப்பட்டது. சென்னை எழும்பூரின் நடைமேடை ஒன்றிலிருந்து தான் இந்த ரயிலானது இயக்கப்படுகின்றது. நடைமேடை ஒன்று, இரண்டு, மூன்று இந்த நடைமேடைகள் எல்லாமே பதினேழு பெட்டிகளை மட்டுமே கொள்ளளவு கொண்ட நடைமேடைகளாகும். இந்த நடைமேடைகளிலிருந்து இருபத்தி நான்கு பெட்டிகளையோ இருபத்தி இரண்டு பெட்டிகளையோ கொண்ட ரயில்களை இயக்க முடியாது.
எனவே மிக விரைவில் மகால் ரயிலுக்கும் கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்கிற ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. அது தற்போது தற்காலிகமாக இணைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டாலும் மிக விரைவில் அது நிரந்தரமாக மாற்றப்பட்டு தாம்பரத்துடன் நிறுத்தப்படும். அது குறித்தான அறிவிப்பு எல்லாமே ரயில்வே வாரியத்தின் ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகுதான் நமக்கு கிடைக்கப்பெறும். இதே போலவே திருநெல்வேலி நாகர்கோவில் புனலூர் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில்களானது கன்னியாகுமரி வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் நடைபெறும் பணிகள் காரணமாக இந்த ரயில்களை ஆறு மாதங்களுக்கு கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. ஆனால் ரயில்வே வாரியத்திற்கு இந்த ரயில்களை நிரந்தரமாக கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. Train number zero six six four one zero six six four two Tirunelveli Nagercoil passenger மற்றும் zero six six three nine Punalur Nagercoil passenger இந்த மூன்று ரயில்களையும் கன்னியாகுமரி வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அந்த ஒரு பரிந்துரையானது தற்போது தற்காலிகமாக ஆறு மாதங்களுக்கு நடைபெற உள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து அடுத்த ஆறு மாதங்களுக்கு இந்த அனைத்து ரயில்களும் கன்னியாகுமரி வரை சென்று கன்னியாகுமரியிலிருந்து புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. புனலூர் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் இந்த பயணிகள் ரயிலை பொறுத்தவரை ஒரு மார்க்கத்தில் புனலூரிலிருந்து நாகர்கோவில் வரை இயக்கப்பட்டாலும் மறு மார்க்கத்தில் கன்னியாகுமரியிலிருந்து புனலூர் வரை தான் இயக்கப்பட்டு வருகின்றது. இனிமேல் இரு மார்க்கத்திலும் கன்னியாகுமரி புனலூர் கன்னியாகுமரி இடையே இயங்க இருக்கின்றது. அதே போலவே திருநெல்வேலி நாகர்கோவில் ரயிலானது திருநெல்வேலி கன்னியாகுமரி திருநெல்வேலி இடையே இயங்க இருக்கின்றது. இதன் காரணமாக zero six six four three என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் கன்னியாகுமரி சிறப்பு ரயிலானது இந்த நாட்கள்ல ஓடாது அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் வரக்கூடிய அந்த பெட்டிகளை தான் பாத்தீங்கன்னா ஒரு சேவையாக கன்னியாகுமரி வரை கொண்டு போவாங்க. அதன் பிறகு அந்த பெட்டிகள் கன்னியாகுமரியிலிருந்து புனலூருக்கு செல்லும். இது பாத்தீங்கன்னா ஒரு ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப அந்த திருநெல்வேலி நாகர்கோவில் ரயிலே நேரடியாக கன்னியாகுமரிக்கு போறதுனால இந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி ரயிலை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து கன்னியாகுமரிக்கும் புனலூர்ந்து கன்னியாகுமரிக்கும் இந்த ரயில்கள் இயக்கப்படவிருப்பதாக தெற்கு ரயில்வே சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே தமிழ்நாட்டின் ஒரு பழமையான ரயிலான நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number one two six seven one one two six seven two M G R Chennai Central Mettupalayam Nilgiri super fast express ரயிலுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் வழங்கப்படுகின்றது. சென்னை சென்ட்ரலில் இருந்து மார்ச் மூன்றாம் தேதியிலிருந்தும் மேட்டுப்பாளையத்திலிருந்து மார்ச் நான்காம் தேதியிலிருந்தும் இந்த எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளுக்கான மாற்றமானது நடைபெற இருக்கின்றது. அதன்படி இந்த ரயிலுக்கு எல்ஹெச்பி பெட்டிகள் வழங்கப்படும் பொழுது இதன் பெட்டி முறை எப்படி இருக்கும்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கோச் பாத்தீங்கன்னா டெடிகேட்டடா இருக்கும், ரெண்டு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர் எக்கானமி, எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. இதுவரை பெட்டி பகிர்மானமே இல்லாமல் இயங்கி வருகின்ற இந்த நீலகிரி ரயிலானது மார்ச் மாதத்தில் எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது ஒரு ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து இயங்க இருக்கின்றது. அந்த ரயில் தான் train number one two six eight five one two six eight Chennai Central Mangalore Central super fast express. இந்த இரண்டு ரயில்களுக்குமே பெட்டி பகிர்மானம் என்பதே கிடையாது. இந்த இரண்டு ரயில்களுமே தனித்தனியாக தனது பெட்டிகளை கொண்டுதான் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த இரண்டு ரயில்களையும் ஒன்றிணைத்து பெட்டி பகிர்மானம் என்கிற முறையில் கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
அதன்படி ரேக் ஷேரிங் எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மார்ச்ல இருந்து சென்னை சென்ட்ரல் இருந்தும் மங்களூர் சென்ட்ரல் இருந்து செகண்ட் மார்ச்ல இருந்தும் இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட் வரப்போகுது. அகைன் தேர்ட் மார்ச்ல இருந்து சென்னை சென்ட்ரல் இருந்தும் ஃபோர்த் மார்ச்ல இருந்து மேட்டுப்பாளையத்துல இருந்தும் இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட் வந்து லைனா வரப்போகுது. நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்ட்டா எல்ஹெச்பி பெட்டிகள் எந்தெந்த ரயில்களுக்கு வழங்கப்பட இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலும் இடம்பெற்று இருக்கின்றது. படிப்படியாக ஒவ்வொரு ரயில்களுக்காக எல்ஹெச்பி பெட்டிகளை வழங்க இருக்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே மத்ஸ்யகண்டா மற்றும் மங்களூர் திருவனந்தபுரம் ரயில்களுக்கு வழங்கப்பட்டது பிப்ரவரி மாதத்துல. ஏற்கனவே மங்களூர்ல மும்பைக்கு செல்லக்கூடிய மத்ஸ்யகண்டா, மங்களூர்ல திருவனந்தபுரம் செல்லக்கூடிய ரயில்களுக்கு பிப்ரவரி மாதத்திலிருந்து வழங்கப்பட இருப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்போது மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய நீலகிரி ரயிலுக்கும் எல்ஹெச்பி பெட்டிகளை வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இது பொதுமக்களிடையே ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.